முதலாவதாக இந்த கேபினட்ல பேசக்கூடிய விஷயங்களை ஊடகங்களுக்கு கசிய விடுவதை நிறுத்துங்கள் என்று சொல்லி இன்றைக்கு கடுமையான துணையில இராணுவ தளபதியை கண்டித்திருக்கிறார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தன்யா நம்ம பேசுகிற செய்திகளை ரகசியமாக வச்சுக்கிறீங்க யாருக்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்கிறார்ல அதையே வெளியே சொல்லிட்டாங்க அந்த அளவுக்கு அவருடைய லட்சணம் பாலஸ்தீனத்தின் ஷேகுவேரா அரபு தேசத்தை பாதுகாக்க போராடிய மாவீரன் என்கிற பல பெயர்களோடு அவருடைய புத்தகம் இன்றைக்கு ரஷ்யாவிலே வெளியாகி இருக்கிறது பல அரபு ஊடகங்களும் ரஷ்ய மொழி ஊடகங்களும் ஏன் சர்வதேச ஊடகங்களும் கூட அதை செய்தியாக்கியிருக்கும் இன்றைய நாளில் ஒரு முக்கியமான சம்பவத்தை செய்திருக்கிறது எமனுடைய ஹூத்திகளுடைய படைப்பிரிவு என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது குறிப்பாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துலாஹி வபரகாத்து பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளின் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு அறுநூற்று தொன்னூற்றி ஆறாவது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம் நமக்கெல்லாம் தெரியும் காசாவினுடைய யுத்தம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த போராட்டத்தில் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய பல தளபதிகளை நாம் இழந்திருக்கிறோம் நேற்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய செய்திகளை உடனுக்குடன் உலகத்திற்கு சொல்லி கொண்டிருந்த முகம்மூடி மனிதன் என்று பெயர் எடுத்திருந்த சகோதர அபு உபைதா அவர்கள் கொல்லப்பட்டார் ஷஹீதானார் அந்த செய்திகளையும் நம்ம தொடர்ந்து பார்த்துருக்கிறோம் இப்படியான சந்தர்ப்பத்தில் எத்தனை தலைவர்களை இழந்தாலும் எத்தனை தளபதிகளை இழந்தாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தாக்குதல்களும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய போராட்ட குணமும் குறையாது தொடர்ந்தும் வீரியமாக நடைபெற்று வருவதைக் கண்டு சர்வதேசமே ஆச்சரியப்பட்டுக் கொண்டிருக்கிறது குறிப்பாக இன்றைய நாளில் ரஷ்ய மொழியில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய முன்னாள் தளபதிகளில் ஒருவரும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஸ்தாபகர்களில் ஒருவருமாக இருக்கக்கூடிய ஷஹீத் ஜெனரல் யகீர் அவர்கள் எழுதிய நாவல் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது பாலஸ்தீனத்தின் அரபு தேசத்தை பாதுகாக்க போராடிய மாவீரன் என்கிற பல போராடியோடு அவருடைய புத்தகம் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது ரஷ்ய மொழி ஊடகங்களும் ஏன் சர்வதேச ஊடகங்களும் கூட அதை செய்தி ஆக்கியிருக்கிறார் அந்த புத்தகத்தில் என்ன இருக்கிறது அதை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்பதை நாம் ஒரு தனியான வீடியோவாக பார்க்க இருக்கிறோம் அதே நேரம் இப்படி காசாவினுடைய போராட்ட தலைவர்கள் இன்றும் அளவுக்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான தங்களுடைய தாக்குதல்களை முனைப்போடு செயல்படுத்தி வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலுடைய ஊடகங்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் பகுதியளவு பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான கத்தாரும் ஈஜிப்டும் முன்வைத்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஏற்றுக்கொண்ட சமாதான உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார் பெஞ்சமின் நத்தன்யாகு என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு எக்காரணம் கொண்டும் பகுதியளவு சமாதானத்துக்கு நாங்கள் தயாரில்லை எங்களுடைய பணைய கைதிகள் மொத்தமாக விடுவிக்கப்பட வேண்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆயுதத்தை கைவிட வேண்டும் காசாவை விட்டு வெளியேற வேண்டும் என்று கற்பனையில் கூட நினைக்க முடியாத சில நிபந்தனைகளை போட்டுக்கொண்டு இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட முடியாது என்று சொல்லி மறுத்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகிருக்கிறார் அதே நேரம் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளுடைய தளபதியாக இருக்கக்கூடிய இயல் ஜமீருக்கும் அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாவுக்கும் இடையில பாதுகாப்பு அமைச்சரவை கேபினெட்ல நடைபெற்ற ஒரு சந்திப்பின் போது காரசாரமான வாத பிரதிவாதங்கள் நடைபெற்றிருப்பதை இஸ்ரேலிய ஊடகமாக இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஹயோம் அதே போன்ற மாரி ஆகிய செய்திப் பிரிவுகள் இன்றைக்கு முக்கிய செய்தியாக வெளியிட்டிருக்கின்றன காரணம் என்னன்னா லாசாவினுடைய வார்ல ஆல் ஆல்ரெடி கித்தியோன் ஃபர்ஸ்ட்டில் நம்ம தோத்துட்டோம் கித்தியோன் செகண்ட் தற்போது தாக்குதல்களை நடைபெற்று கொண்டிருக்கிறது இதிலும் நாம் தோல்வி தோல்வியடைவைத்தாம் வாய்ப்பிருக்கிறதே தவிர பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை நாம் ஜெயிக்க முடியாது எனவே இந்த யுத்தத்தை தொடர்வதை விட ஒரு சமாதானத்தை மேற்கொள்ளுங்கள் என்று இன்றைக்கும் இயல் ஜமீர் இஸ்ரேலிய ராணுவ தளபதி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தன்யாவுக்கு சொல்லி இருக்கிற அதே நேரம் முதலாவதாக இந்த கேபினட்ல பேசக்கூடிய விஷயங்களை ஊடகங்களுக்கு கசிய விடுவதை நிறுத்துங்கள் என்று சொல்லி இன்றைக்கு கடுமையான துணியில் ராணுவ தளபதியை கண்டித்திருக்கிறார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தன்யா ஊடகங்களுக்கு நம்ம பேசுற எல்லா செய்தியுமே போய்கிட்டு இருக்குது அது உங்கள் வழியாகத்தான் போகுது உங்க ராணுவ வழியாகத்தான் போகுது இந்த செய்திகளை வெளியே கொண்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு கண்டிச்சிருக்கிறாரே பியூட்டி என்னன்னு கேட்டால் அவர் கண்டிச்சிருக்கிறாருங்கிற செய்தி கூட இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது அதுதான் அவர்களுடைய லட்சணமாக இருக்கிறது நம்ம பேசுகிற செய்திகளை ரகசியமாக வச்சுக்கிறோங்க யார்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்கிறாரில்ல அதையே வெளியே சொல்லிட்டாங்க அந்த அளவுக்கு அவர்களுடைய லட்சணம் இப்பொழுது தூசு தட்டப்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற நிலை தற்போது உருவாகியிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சூழலில் காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக தொண்ணூற்றி எட்டு அப்பாவிகள் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் நானூற்றி நான்கு அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு நாசர் மருத்துவமனை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் காசாவினுடைய மருத்துவமனைகளை ரன் அடுத்த கட்டம் கொண்டு போறதுக்கு எங்களுக்கு மின்சார தட்டுப்பாடு மிகப்பெரிய தொல்லையாக மாறியிருக்கிறது எனவே அவரில்லாத நிலையில் நோயாளிகளுக்கு மருத்துவம் செய்ய முடியாமல் இருக்கிறது என்கிற செய்திகளையும் அவங்க இன்றைக்கு சொல்லி இருக்கிற கூடிய செய்திகள் வெளியாகி அதே சந்தர்ப்பத்தில் இன்றைய நாளில் ஒரு முக்கியமான சம்பவத்தை செய்திருக்கிறது யமனுடைய ஹூத்திகளுடைய படைப்பிரிவு என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது குறிப்பாக நமக்கு தெரியும் யமனில் இருக்கக்கூடிய ஹூத்திகள் தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தாக்குதல்களை நடத்தி அதே நேரம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பாரிய ஆர்ப்பாட்டங்களையும் அவர்கள் நடத்தி வருகிறார்கள் இந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஆர்ப்பாட்ட காட்சியில தான் பாக்கிறீங்க லட்சக்கணக்கான மக்கள் இந்த ரெண்டு ஆண்டுகளாக எவ்ரி ஃப்ரைடே என்ன பண்ணுவாங்கன்னா ரோட்டில் இறங்கி ஆர்ப்பாட்டம் நடத்துவாங்க காசாவுடைய வாரம் நிறுத்துங்கன்னு நம்ம ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை அல்லது ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும் என்று சொல்லி எவ்வளவு முயற்சி பண்ணினாலும் மக்களுடைய வருகை என்பது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் நம்ம நாடுகளில் இருக்கக்கூடிய சூழல்ல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் லட்சக்கணக்கான மக்கள் ஆர்ப்பாட்டத்திலே குதிக்கிற ஒரே நாடாக யமன் இருக்கக்கூடிய சூழல் யமனுடைய பிரதமர் ஹூத்திகளுடைய பிரதமர் உள்ளிட்ட ஐந்து பேர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய வான்வழி தாக்குதல்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள் இதற்கு பதிலடி வழங்கும் விதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்துக்கு சொந்தமான ரே ஒரு எண்ணெய் டேங்கர் கப்பல் மீது இன்றைக்கு ஹூத்திகள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் பெட்ரோலியம் ஏற்றி கொண்டு செல்லக்கூடிய எண்ணெய் டேங்கர் கப்பலாக அது இருக்கிறது அந்த கப்பல் மீது தான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது

இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பல் கப்பல் இந்த சொந்தான் அவர்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் இன்றைக்கும் இஸ்ரேலுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை நடத்தியும் இலக்கு வைக்கிறோம் பேர்வழி பாலஸ்தீன அப்பாவிகள் மீது நடத்தப்பட்ட அல் ஜசீராவினுடைய ஒரு முக்கியமான பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய இஸ்லாம் அபேத் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய இணையதள பக்கங்களை போய் அவங்களுடைய பத்திரிகையாளர்கள் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க செய்திகளை

தொடங்கிய அறுநூறு பேர் மொத்தமாக இஸ் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப்புக்கு கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் மில்லியன் கணக்கில் இறங்கி யுத்தத்தை நிறுத்துங்கன்னு போராட்டம் நடத்துறாங்க ஆனால் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு அரசாங்கம் அதை நிறுத்தாமல் இருக்கிறது இஸ்ரேலுடைய படித்த மக்கள் கல்வி கற்ற மக்கள் என்று பல பேரும் இந்த கோரிக்கையை விடுக்கிற சந்தர்ப்பத்தில் தான் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்புக்கு அறுநூறு பேர் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள் அந்த கடிதத்தில் இஸ்ரேலுடைய அதிகாரிகளும் ராஜதந்திரிகளும் இருக்கிறார்கள் அவர்கள் அத்தனை பேருமே இந்த யுத்தத்தை நிறுத்துங்கள்

செய்தியை வெளியிட்டிருக்கின்றன இந்த செய்தி இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது அதைத்தான் அவர்கள் அரபுல வெளியிட்டிருக்கிறாங்க இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி மேற்கோள் காட்டிய இஸ்ரேலிய அதிகாரிகள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான தகவல்கள் என்னென்று சொன்னால் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் அழித்த அவர்களுடைய சுரங்க பாதைகளை மீண்டும் மீண்டும் புதுப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் குண்டு போட்டு பங்கர் பஸ்டர் பாம்களை போட்டு சில சுரங்க பாதைகளை அழிச்சிருக்கிறோம் அவற்றை எல்லாம் மீண்டும் அவங்க புதுப்பிச்சிடுறாங்க மீண்டும் அதன் வழியாக வந்துதான் எங்களை தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை அதிர்ச்சிகரமாக வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாமசா பகுதியில் மட்டும் இதுவரைக்கும் பதினைந்து முதல் இருபது சதவீதமான நாங்கள் அளித்த சுரங்க பாதைகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மீண்டும் சரி செய்து இருக்கிறார்கள் அதிலும் அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்ன சொன்னா இந்த சுரங்க பாதைகள் இதற்கு முன்பதாக ராணுவம் அளிக்கிற நேரத்தில் இருந்த சுரங்க பாதைகளை விட வித்தியாசமானதாக இருக்கேன்னா இந்த சுரங்க பாதைகளுக்குள்ள பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லைன்னு சொன்னாலும் இது மிலிட்ரிக்காக இராணுவத்துக்காக பயன்படுத்துகிற விதமாக வித்தியாசமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் செய்திருக்கிறார்கள் ஏன்னா ஒருவரோ இருவரோ உடனடியாக வெளியில் வந்து தாக்குதல் நடத்திவிட்டு ரிட்டர்ன் போகிற மாதிரி அந்த சுரங்க பாதைகள் அமைக்கப்படுகிறது எனவே இதை எதிர்கொள்வது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கிறதுங்கிறது மட்டுமல்லாம இந்த சமீபத்திய நாட்களுக்குள்ளாக மட்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தால் அழிக்கப்பட்ட சுரங்க பாதைகளை மீண்டும் தயார் செய்து கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் எங்களுக்கு எதிராக நடத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களே இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாக இங்க நீங்க பார்க்கலாம் இதுதான் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சுரங்க பாதைகளில் ஒரு புகைப்படமாக இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்த ஒருவர் அதனுடைய வாசல் நிற்கக்கூடிய மாதிரி காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கு இந்த சுரங்க பாதைகள் எல்லாமே ஈரான் மற்றும் வடகொரியாவினுடைய முழுமையான ஒத்துழைப்பில் உருவாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது இதுதான் அமெரிக்காவுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய விதமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை சகிக்க முடியாமல் மிகப்பெரிய திண்டாட்டத்திற்கு உள்ளாக்கி இருக்கக்கூடிய சுரங்கப்பாதை வலையமைப்புகளாக இருக்கிறது மாக்கோ என்கிற எபிரேய வலைதளத்தின் செய்தி பிரகாரம் எபிரேய மொழியில் எழுதப்படுகிற ஒரு செய்தி பிரிவு இது அந்த செய்தி பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இதற்கு முன்பதாக பயன்படுத்திய விதமான மிக வசதியான மூலோபாய சுரங்க பாதைகளை பயன்படுத்துவதை விட இந்த தடவை என்ன பண்றாங்கன்னா யுத்தத்திற்கென்று சிறப்பான சில சுரங்க பாதைகளை பயன்படுத்துகிறார்கள் இதுதான் விமானங்களை ஆச்சரியப்படுத்துகிறது என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சொல்வது மட்டுமல்லாமல் இந்த சுரங்க பாதைகளை மறுசீரமைப்பதற்கு கூட கிட்டத்தட்ட ஒரு மாதம் முதல் இரண்டு மாதங்கள் வரைக்கும் டைம் எடுக்கும்ங்கிறாங்க இப்படி டைம் எடுத்து இவங்க எப்படி அதை பண்றாங்க இன்னும் சொல்ல போனால் இந்த சுரங்க பாதைகளில் இப்போ யுத்தம் நடக்கிற நேரம் முழுவதும் ராசாவுக்கு மேலே குவாட் கேப்டர் பறந்துகிட்டு இருக்குது ட்ரோன்கள் பறந்துகிட்டு இருக்குது கண்காணித்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது இந்த மண்ணை எல்லாம் எப்படி வெளியே எடுக்கிறாங்க இந்த மண்ணை வெளியில் கொட்டினாலே இங்கே ஒரு சுரங்கப்பாதை இருக்கிறது என்பதை கண்டுபிடிச்சிருவாங்களே இந்த சுரங்கப்பாதைகளை உள்ளுக்குள்ளே இருந்தே தயாரிக்கிறாங்கன்னா அந்த மண்ணு எங்கே போகுது என்கிற இந்த தலையை பிச்சுக்கிற பல கேள்விகள் இருக்கிற இந்த கேள்விகளுக்கெல்லாம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தவிர வேறு யாரும் பதில் சொல்ல முடியாது அல்லாவுடைய உதவியாளையா அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் யுத்தம் நடக்கும் போதும் சுரங்கம் தோண்டக்கூடிய ஒரே ஆட்களாக அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க ஹாஸாவில் இயங்கக்கூடிய இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய படைப்பிரிவு பிரிவு அதே போன்று நூற்றி அறுபத்தி ரெண்டாவது படைப்பிரிவு முப்பத்தி ஆறாவது படைப்பிரிவு ஆகிய மூன்று படைப்பிரிவினுடைய அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் எங்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தொடர்ந்து ஆச்சரியப்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த மண்ணு எங்க போகுது எப்படி தோன்ற

செஞ்ச பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அங்கிருக்க கூடியவங்களை சுட்டு தள்ளிட்டு அவர்கள் யாருக்குமே எந்த பாதிப்பும் இல்லாமல் மீண்டும் அதே சுரங்க பாதை வழியாக தப்பித்து சென்றிருக்கிறார்கள் இதுல என்ன பியூட்டி என்று கேட்டா இந்த சுரங்க பாதைகளை எதிர்கொள்ளும் விதமாக இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய தகவல் பிரகாரம் சுரங்க பாதைகளை எதிர்கொள்ளும் விதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தில் எந்த ஒரு ஸ்பெஷல் படைப்பிரிவுகளும் கிடையாது இன்னைக்கு எத்தனை ஆண்டுகளாக இந்த யுத்தம் நடக்குது எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக சண்டை நடக்குது உலகத்தில் நம்பர் ஒன் ராணுவம்ங்கிறாங்க எங்களை விட்டால் உலகத்தில் இராணுவமே கிடையாதுங்கிறாங்க அப்படிப்பட்ட அமெரிக்க இஸ்ரேலிய இராணுவத்தில் சுரங்கப்பாதைகளை எதிர்கொள்வதற்கான பயிற்சிகள் பெற்றவர்கள் இல்லை ஸ்பெஷல் யூனிட்டி இல்லைங்கிறது எவ்வளவு பெரிய கேவலமாக இருக்க குறிப்பாக அமெரிக்கா இதே மாதிரியான ஒரு யுத்தத்தை வியட்நாமில் பல தசாப்தங்களுக்கு முன்பதாகவே செய்திருக்கிறது வியட்நாம் வாரில் அவங்க தோத்து போகிறதுக்கு அடிப்படை காரணமாகவே எது இருந்ததுன்னா அங்கே இருக்கக்கூடிய பாதைகள் ஆனால் அந்த பாதைகளுக்கு பாரிய வித்தியாசம் இருக்குது அந்த சுரங்க பாதைகள் ஒருத்தர் உள்ள போனாரனா இன்னொருத்தர் அந்த பகுதியாக வந்தாரனா அவருக்கு போக முடியாது ஒரே வழியாகத்தான் போகணும் ஒரே வழியாகத்தான் வெளியே வரணும் ஏன்னா ஒருவர் மட்டும் பயணிக்கக்கூடிய விதமாகத்தான் வியட்நாமுடைய சுரங்கப்பாதைகள் இருக்கும் இன்றைக்கும் அதை டூரிஸ்ட் பிளேஸுக்காக ஒதுக்கி வச்சிருக்காங்க டூரிஸ்டாக யாராவது வியட்நாம் போனால் அவங்க என்ன பண்ணலாம்னா அந்த சுரங்கப்பாதைகளை பார்வையிட முடியும் ஆனால் காசாவுடைய பாதைகளை பொறுத்தவரையில் ஹம்மர் வகையான பெரிய வெஹிக்கிள் எல்லாம் அதுக்குள்ளே போக முடியும் பெரிய லாரிகளை உள்ளே கொண்டு போக முடியும் ஒரு சுரங்கப்பாதை ராஜ்யத்தையே காசாவில் அவர்கள் வைத்துக்கொண்டிருக்கிறார்கள் ஜூலை மாத இறுதியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஒரு பாலஸ்தீன விடுதலை

விடுதலை அமைப்பினரை எதிர்கொள்ள முடியாமல் தத்தளிப்பதற்குரிய பார்க்கப்படுகிறது எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் முழுவதுமாக சுரங்கப்பாதை வலையமைப்புகளை கொண்டுதான் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அல்லாவுடைய உதவியாளர் புரிந்து கொள்ள முடிகிறார் அதே நேரத்தில் பாதுகாப்பு ஆதாரங்களை இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அதிகாரிகளை மேற்கொள்க இஸ்ரேலி இஸ்ரேலை ஹயோம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் எந்த விதமான படகுகள் காசாவை நோக்கி வந்தாலும் அவற்றை நாங்கள் காசாவுக்குள் நுழைய விட மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் இங்க நீங்க பார்க்கலாம் ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா கூட்டணியினுடைய கப்பல்கள் வர ஆரம்பித்திருக்கிறது படகுகள் வர ஆரம்பித்திருக்கிறது கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் இந்த படகுகள்ல வர்றாங்க ஆயிரத்துக்கு மேற்பட்ட படகுகள் ஒரே நேரத்தில் காசாவுக்குள்ள வரப்போகுது இவற்றை தடுக்கிறதா பாலஸ்தீன விடுதலை அமைப்போட சண்டை போடுறதா அல்லது எமன்ல போய் குண்டு போடுறதா அல்லது லெபனான் பகுதியில் போய் சண்டை போடுறதா

பெரிய துறைமுகங்களில் ஒன்றாக இருக்கிறது என்பதையும் நம்ம கவனித்துக் கொள்ள வேண்டும் இந்த துறைமுகத்துக்கு இஸ்ரேலுடைய கப்பல்களை வரவிட மாட்டோம் என்கிற எச்சரிக்கை அவங்க விடுத்திருக்கிறாங்க ஆயிரக்கணக்கான படகுகளில் முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகள் காசாவை நோக்கி உணவுகளை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் உலக வரலாற்றில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது அப்படியான ஒரு சம்பவம் தற்போது நடைபெற ஆரம்பித்திருக்கக்கூடிய சூழலை தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ராணுவத்தின் மெர்காவா டேங்க் ஒன்றை அளித்ததாகவும்

என்கிற வழக்கில் நாங்களும் ஒரு நாடாக இணைந்து கொள்கிறோம் என்ற பாரசீனத்திற்கு ஆதரவாக அவர்கள் இணைந்து கொள்வதாக அறிவித்திருக்கக்கூடிய சூழல்தான் இஸ்ரேலில் ஆக்கிரமிப்பு இராணுவம் ஒவ்வொரு நாளும் காசாவுக்குள்ள குறைந்தது பதினைந்து கார் குண்டுகளை வெடிக்க வைக்கிறது அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான செய்திகளை இன்றைக்கு வெளியில் வந்திருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது குறிப்பாக இந்த கார் குண்டு வெடிப்புன்னா காரில் வச்சு வெடிக்கிறதுனால அதுக்கு கார் குண்டுன்னு என்று சொல்றாங்க இந்த குண்டை வச்சு தான் காசாவில் இருக்கக்கூடிய கட்டிடங்களை எல்லாம் இஸ்ரேல் அழித்து வருகிறது தான் கைது செய்யப்படுவேன் என்கிற அச்சம் காரணமாக இஸ்ரேலுடைய முன்னாள் தளபதிகளில் ஒருவர் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய முன்னாள் தளபதிகளில் ஒருவர் சவுத் ஆப்பிரிக்காவுக்கான தன்னுடைய பயணத்தை ரத்து செய்திருக்கிறார் ஒரு முட்டா பயலாவது இந்த முடிவு எடுக்க மாட்டான் போகணும்னு சொல்லி ஏன்னா சவுத் ஆப்ரிக்கா காரங்க தான் வழக்கு போட்டு வழக்கில் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவனுடைய பாதுகாப்பு அமைச்சர் உள்ளிட்டவர்களை கைது செய்யணுங்கிற தீர்ப்பு வந்திருக்குது அதை தாண்டி இஸ்ரேல் இராணுவம் இனப்படுகொலை செய்திருக்குங்கிற தீர்ப்பு வந்திருக்குது அப்போ எந்த நாட்டுக்கு போனாலும் ஐசிசியில் ஒப்பந்தம் செய்திருக்கக்கூடிய ரோம் சட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்க கைது செய்யப்படுவாங்க குறிப்பாக அதனால தான் இலங்கைக்கு வந்த இஸ்ரேலி சோல்ஜர்ஸ் கூட உடனடியாக ஹிந்திரஜப் ஃபவுண்டேஷனுடைய கம்ப்ளைனை தொடர்ந்து நாட்டை விட்டு ஓடி போனால் இப்படி இருக்கிற சூழல்ல வழக்கு போட்ட சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எவனாவது போக நினைப்பானா ஆனால் இந்த ஆள் நினச்சிருக்கான் போனால் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க பயத்தில் இனி நான் போக மாட்டேன் என்கிற முடிவை அவர் எடுத்திருப்பதான செய்திகளும் இன்றைக்கு வெளியாக இருக்கிறது எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரமடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிறாதே நிர்ஷிகளை ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கதாக தொடர்ந்தும் கொடுத்தும் நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களை அன்பர்களே தாய்மார்களே பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் நுழைப்பு வாங்குறது ஓவானா அஹமது இல்லாஹி ரப்பில் ஆலமி